வணக்கம். Viduthalai Rajendran. சமூக நீதி காவலர் வி பி சிங் அவர்களின் தொன்னூற்றி நான்காவது பிறந்த நாள் என்று இந்தியாவிலேயே அவருக்காக ஒரு சிலை அமைத்த மாநிலம் தமிழ்நாடு ஒன்றுதான். திராவிட மாடல் ஆட்சி அவருக்கான சிலையை நிறுவி தமிழ்நாடு ஒரு சமூக நீதி மண் என்ற அடையாளத்தை உலகுக்கு வெளிப்படுத்தி காட்டியது. தமிழக முதலமைச்சர் சிலை அமைப்புக்கு ஏற்பாடு செய்தவர் இன்றைக்கு வி பி சிங் சிலைக்கு மாலை அணிவித்து நன்றி அறிதலை வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்தியாவில் வேறு எந்த ஒரு வீதிக்கு கூட வி பி சிங் சிலை கிடையாது. எந்த ஒரு கட்டிடத்திற்கும் அவர் பெயர் சூட்டப்பட்டது இல்லை. தமிழ்நாடு ஒன்றுதான் அவருக்கு உரிய மரியாதையை தந்திருக்கிறது. வி பி சிங் மண்டல் அறிக்கையின் ஒரு பகுதியான இருபத்தி ஏழு சதவீத வேலைவாய்ப்பு இடஒதுக்கீட்டை அறிவித்ததுதான் இந்திய அரசியலில் ஒரு அதிரடியான திருப்பமாக அமைந்துவிட்டது. அப்போது ராமர் கோயில் பிரச்சனையை கையில் எடுத்து வி பி சிங் ஆட்சியை பாஜக கவிழ்த்தது. அந்த நிலையில் தமிழக முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் வி பி சிங் அவர்களை தமிழ்நாட்டிற்கு அழைத்து பல்வேறு இடங்களில் மாபெரும் கூட்டங்களை ஏற்பாடு செய்து தமிழ்நாட்டு மக்கள் உங்கள் பின்னால் இருக்கிறார்கள் என்பதை அவருக்கு உணர்த்தி காட்டினார். உணர்ச்சி வயப்பட்ட வி பி சிங், இந்தியாவினுடைய தலைநகராக டெல்லி இருக்கலாம், ஆனால் சமூக நீதியினுடைய தலைநகரம் இந்த தமிழ்நாடு தான். இது பெரியார் பிறந்த மண், அண்ணா பிறந்த மண் என்று ஒவ்வொரு கூட்டத்திலும் அறிவித்து தன்னுடைய உரையை துவக்கியவர் வி பி சிங். அவர் துவக்கிய அந்த சமூக நீதி அரசியல்தான் இந்த நடந்து முடிந்த தேர்தல் களத்திலும் அரசியலில் மைய பிரச்சனையாக இருந்ததை நாடு பார்த்து கொண்டிருந்தது. இப்போதும் மதவாத சக்திகளுக்கு எதிரான ஒரு வலிமைமிக்க ஆயுதமாக கேடயமாக இருப்பது என்பது சமூக நீதி அரசியல்தான். இந்திய அரசியலில் மடைமாற்றம் ஒன்றை உருவாக்கி சமூக நீதி அரசியலை மையப்பொருளாக மாற்றி காட்டிய வரலாற்று நாயகர் வி பி சிங். எத்தனையோ தனித்துவம் அவரிடம் இருந்தது. அவர்தான் காவிரிக்கு நடுவர் மன்றத்தை அமைத்தார். இத்தனைக்கும் கர்நாடகத்தில் அவரது சொந்த கட்சியின் ஆட்சி நடந்தது. அவர்தான் இன்டர் ஸ்டேட் கவுன்சிலை உருவாக்கினார். அவர்தான் இன்றைக்கு மகாத்மா காந்தி கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டம் என்ற திட்டம் இருக்கிற போது இருக்கிற அதற்கு அடித்தளமிட்டவர். ஊரக வேலைவாய்ப்பு உரிமை திட்டம் என்ற திட்டத்தை உருவாக்கி அதற்கு அடித்தளமிட்டவர் அவர்தான். ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் என்ற சட்டம் கொண்டு வருவதற்கான தயாரிப்புகளுக்கு முன்னோடியாக திகழ்ந்ததும் அவர்தான். ஐபிகேஎஃப் என்ற இந்திய இராணுவம் ஈழத்தில் தமிழர்களை கொன்று குவித்துக் கொண்டிருந்த நேரத்தில் துணிச்சலாக அந்த இராணுவத்தை திரும்பி பெற வேண்டும் என்ற முடிவை எடுத்ததும் வி பி சிங் தான். இப்படி எத்தனையோ சாதனைகளை நாம் பட்டியலிட்டு காட்ட முடியும். ஆனால் அவர் ஒரு வித்தியாசமான ஒரு பிரதமராக இந்த நாட்டில் அவர் இருந்திருக்கிறார். தனக்குத்தானே சிபிஐ விசாரணை நியமித்துக் கொண்ட ஒரு பிரதமரை இந்த நாடு பார்த்தது என்று சொன்னால் அது வி பி சிங் ஒருவரைத்தான்.
வி பி சிங் மகனுக்கு செயின்ட் கிட்ஸ் என்ற ஒரு தீவில் ஏராளமான கள்ளப்பணம் இருக்கிறது என்று சொல்லி அதற்கு மோசடியான ஆவணங்களை அதிகார துணையுடன் அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியில் இருந்த சிலர் உருவாக்கி காட்டினார்கள். பி வி நரசிம்மராவ், சந்திராசாமி, வெளிநாடுகளில் இந்திய தூதரகத்தில் பணியாற்றிய சில அதிகாரிகள், அமலாக்கத்துறையில் பணியாற்றிய சில உயர் பார்ப்பன அதிகாரிகள், இவர்களெல்லாம் இணைந்து மோசடியான ஆவணங்களை அவர்கள் தயாரித்து வி பி சிங் மகனுக்கு இங்கே பணம் இருக்கிறது என்பதற்கான ஆதாரங்களை அவர்கள் முன்வைத்த போது தனக்குத்தானே ஒரு சிபிஐ விசாரணை நடத்தி அவைகளெல்லாம் போலியான ஆதாரங்கள் ஆவணங்கள் பொய்யாக தயாரிக்கப்பட்டவை என்பதை நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்தி காட்டிய துணிவுமிக்க பிரதமராக அவர்தான் இருந்தார். இந்திரா காந்தி சீக்கியர்களால் படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகு டெல்லியில் சீக்கியர்கள் மிகப்பெரிய படுகொலைக்கு உள்ளான நேரத்தில் பதட்டமான ஒரு சூழ்நிலை, சீக்கிய எதிர்ப்பு கடுமையாக கொந்தளித்த நேரத்தில் பதவி ஏற்ற ஒரு வாரத்திற்குள்ளேயே பஞ்சாபில் பொற்கோயிலுக்கு சென்று திறந்த ஜீப்பில் அங்கு சென்று பொற்கோவிலுக்குள் முன் விழுந்து மண்டியிட்டு வணங்கி சீக்கியர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று பாதுகாப்புத்துறை அச்சுறுத்தலையும் மீறி சென்று மனிதாபிமானம் காட்டியவர் வி பி சிங் அவர்கள். மண்டல் அறிக்கை அறிக்கை அமலாக்கப்பட்டதற்கு பிறகு நான் வேறொரு மனிதராகவே மாறி போய்விட்டேன் என்று அவர் வெளிப்படையாக கூறினார். அவர் மண்டல் அறிக்கை அமல் அறிக்கையை அமலாக்கிய நேரத்தில் பல்வேறு இடங்களில் தீக்குளிப்பு சம்பவங்கள் திட்டமிட்டு நடத்தப்பட்டன. பலர் தீ வைத்துக் கொல்லப்பட்டார்கள். வெவ்வேறு காரணங்களுக்காக தீ வைத்துக் கொல்லப்பட்டவர்கள் எல்லாம் மண்டல் அறிக்கைக்காக உயிர் நீத்தார்கள் என்ற ஒரு பொய்யான கதைகளை அன்றைக்கு ஊடகங்கள் உருவாக்கின. அன்றைய சூழ்நிலையில் மாணவர்களோடு பேசுவதற்காக ஒரு குழு ஒன்றை அமைத்தார். அவர் ஒரு வேண்டுகோளை விடுத்தார். மாணவர்களே, நீங்கள் உயிர் துறக்காதீர்கள், என்னுடன் நீங்கள் உங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பதற்காகவது நீங்கள் உயிருடன் இருக்க வேண்டும் அல்லவா என்ற கேள்வியை அவர் எழுப்பினார். போராட்டம் கடுமையாக இருந்த நேரத்தில் குஜரால் போன்றவர்கள் மண்டல அறிக்கையை தள்ளி வைத்து விடலாம் என்று சொன்ன நேரத்தில் கூட இல்லை, அதில் நான் உறுதியாக இருக்கிறேன் என்று அறிவித்த பெருமை வி பி சிங் அவர்களுக்கு உண்டு. கொள்கையில் உறுதியாக இருந்த அவர் நாடாளுமன்றத்திலே நம்பிக்கை தீர்மானம் கொண்டு வந்த நேரத்தில் பெரியார் பெயரை சொன்னார், அம்பேத்கர் பெயரை சொன்னார், பூலேயினுடைய பெயரை சொன்னார். ஆயிரம் நாற்காலிகள் இங்கே மாறி போனாலும் நான் இந்த வி பி சிங் ஆணையின் இங்கே உட்கார்ந்து பிறப்பிட்ட உத்தரவு என்பது காலம் காலமாக நீடித்து நிலைக்கின்ற ஒரு உத்தரவு என்று வெளிப்படையாகவே அவர் தன்னை அறிவித்துக் கொண்டார். மகத்தான ஒரு மனிதர். தன்னுடைய சாதனையை பற்றி அவர் சொல்கிற போது கூறிய ஒரு உதாரணம் தான் நம்மை உள்ளத்தை உருக்குகின்ற உள்ள உணர்ச்சிகளை உண்டாக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது. செயற்கைக்கோளை விண்ணுக்கு அனுப்புகிற போது அதை சுமந்து செல்லுகின்ற ராக்கெட் செயற்கைக்கோள் மேலே சென்றதற்கு பிறகு எரிந்து தானாக விழுந்துவிடும்.
அதைப்போல் சமூக நீதியை அனுப்பிவிட்டு நான் அரசியலில் நான் எரிந்து போயிருக்கிறேன், அது எனக்கு கிடைத்த பெருமைதான் என்று சொன்னவர் அவர். தேர்தல் அரசியலை விட்டு விலகியதற்கு பிறகு மக்கள் அரசியலுக்கு வந்த தலைவரும் அவர் ஒருவர் தான். புதுடெல்லியில் தலித் மக்கள் வாழ்கின்ற பகுதியில் முப்பதாயிரம் வீடுகள் இடிக்கப்பட்ட நேரத்தில் அந்த வீடுகளை இடிக்கக்கூடாது, அவர்களுக்கு நில உரிமை வழங்கப்பட வேண்டும் என்று மக்கள் அரசியலை கையில் எடுத்து மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த ஒரு சமூக நீதி காவலர். இந்திய அரசியலில் வாழ்ந்த இருந்த பிரமுகர்களிலேயே தனித்துவமும் பெருமையும் மிக்க தமிழ்நாடு கொண்டாடுகிற சமூக நீதிக்கு வழி திறந்துவிட்ட வி பி சிங் அவர்கள் என்றென்றும் நம்ம நினைவுக்கும் நன்றிக்கும் உரியவராவார். அவர் என்றென்றும் நமக்கு ஒரு உந்துதல் சக்தி. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.